மருவு பெண்ணாசை மறக்க வேண்டும், உன்னை மறவாமல் இருக்க வேண்டும். வணக்கம். நான் வள்ளலாரை பற்றி ரொம்ப ஈடுபாடு. அவருடைய பாட்டை பாடணுங்கிறதுக்காக நான் ரொம்ப முயற்சி பண்ணியிருந்தேன். முன்ன முன்ன வியாபார சமாச்சாரமாக நான் மெட்ராஸ் போயிருந்தேன். அங்கே கந்தக்கோட்டத்தில் 7 வயசில் வள்ளல் பெருமான் இந்த பாட்டை தான் முதல் பாடினாராம். அந்த பாட்டு தான் இந்த பாட்டு. ஒருமையுடன் நினதிரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் புறபுகழாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தெழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மருவு பெண்ணாசை மறக்க வேண்டும், உன்னை மறவாமல் இருக்க வேண்டும். மதி வேண்டும், உன் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகும் சென்னையில் கந்த கோட்டத்தில் உள்ள தலமோங்கும் கந்த வேலே, சௌவகத் துய்யமணி உன்முக தெய்வமணி சென்முக தெய்வமணியே. அவ்வளோதான் அந்த பாட்டு. அதான் அவர் முன்ன முன்ன படிக்காமல் பள்ளிக்கூடத்துக்கு போகிறாரு. பள்ளிக்கூடத்துக்கு போன உடனே வாத்தியார் ஔவையார் பாட்டு பாட சொல்கிறாங்க. ஔவையார் பாட்டு என்ன பாடுறாருன்னா, உரிமையாக ஒழுக்கமாக இல்லாத வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்கிற பாட்டையே அந்த அம்மா பாட்டு பாடுறாங்க. ராமலிங்கம் இவர் வந்து வள்ளலார் என்ன பண்ணுறாரு, ஏன் வேணாம் வேணாங்கணும், வேண்டுங்கிற பாட்டு வேணும்னு வாத்தியார்கிட்ட வாதம் பண்ணுறாரு. சரி அப்படின்னா பாடப்பாங்கும்போது இந்த பாட்டு பாடுறாரு. ஒருமையுடன் நின்ன மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் அப்படின்னா, தவ யோகிகள் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க உறவு இருந்துச்சுன்னா சீக்கிரமாக நான் ஆண்டவனை வந்து அடைஞ்சிடலாங்கிறது தான் அந்த ஒருமையுடன் நின திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும்ங்கிற பாட்டுக்கு தவ யோகிகளுடைய பழக்க வழக்கம் எனக்கு சிநேகிதம் வேணுங்கிறார். அடுத்தது எனது புகழ் பேச பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பொய் பேசுறதுனால நமக்கு ரொம்ப இது வருது, கர்மா சேருது. அதனால் நான் பொய் பேசக்கூடாது, உண்மையே பேசணுங்கிறார். பெருமை பெரும் புகழ் பேச வேண்டும். அதான் வள்ளல் அடிகளார் வந்து முருகனுக்கு ரொம்ப அதுதான், முருகனை தவிர வேறு அதிகமாக அவர் கும்பிடுறது மாதிரியே வரலாறு காணும். அவருடைய புகழ் எங்கே போனாலும் நான் முருகனையே புகழாக பேசணுங்கிறாரு. இப்படி அந்த தெய்வீக நிலையிலேயே அந்த யோக நிலையை எனக்கு கற்றுக் கொடுக்கணுங்கிறது அவ்வளோ விரும்புகிறாரு. அதனால் அவருக்கும் மடாதிபதிகளுக்கும் இந்த ஐயருங்களுக்கும் கொஞ்சம் வாதம் வந்துடுது. வாதம் வந்து என்ன வாதம்னா, அந்த பக்கம் வைத்தீஸ்வரன் கோயில், சிதம்பரமெல்லாம் அதிக நெல் விளையிற பூமி. அந்த நெல் விளையிற பூமியில் வந்து விவசாயிகள்லாம் அடித்து கொண்டு போய் நல்ல நெல்லாம் அவங்க மடாதிபதிகளும் ஐயருங்களும் கொண்டுட்டு இவங்களுக்கு பொட்டு நெல் கொடுப்பாங்க. அந்த செய்கிற விவசாயிகளுக்கு அது ஒரு மனம் தாங்கலை. யார் உழைக்கிறது, யார் சாப்பிட்றது, இது ஒரு பெரிய போராட்டமே நடத்துகிறேன் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து அவருடைய குருநாதர் பெரிய ஞானி ராமலிங்கம், நீ இப்போ போனீன்னா அந்த ஜனங்களை வச்சே உன்னை வந்து பொசுக்கி போடுவாங்க, நீ தவம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி 13 வருஷம் ஒரு இடத்துல அவருக்கு தான் காவல் காக்கிறார். 13 வருஷம் தவம் பண்ணி அந்த நிலையில மேலே வர்றாரு. வரும்போது குருவையே எரிக்கிற அளவுக்கு அவருக்கு உஷ்ணம் ஆயிடுது. இந்த வரலாறு தமிழ்நாட்டில் இல்லை, இது வந்து சிங்கப்பூர்காரர் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த தகவலை வந்து சிங்கப்பூர்காரர் தான் இதை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த புக்கு எனக்கு கிடைச்சிது, அதனால தான் இந்த தகவல் சொல்கிறேன். அதுக்கும் பின்னால் தான் அவங்கள ரொம்ப எதுக்குறாரு, எதிர்த்து வெற்றி அடைகிறாரு. அவங்க கேஸு போடுறாங்க, அதெல்லாம் இந்த வரலாறு தெரியும். கேஸ் போட்டு கோர்ட்லேயே அவர் போய் நிற்கிறாரு. மேசர்கிட்ட எந்திரிச்சு வணக்கம் வச்சு இவர் பெரிய ஒரு ஞானி அப்படிங்கிறது அவருக்கு விடுதலை கொடுக்குறாங்க. இந்த ஜீவன்களை பூராவும் அழிக்கிறதுனால சிவனுக்கும் சக்திக்கும் எங்களுடைய பிள்ளைங்களை இப்படி அழிக்கிறாங்களே, நீ போய் இதை வந்து ஜனங்களுக்கு வெளியே சொல்லி திருத்து அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது முருகப்பெருமானு அவங்கள திருத்த முடியாது, நான் போக மாட்டேங்கிறாரு. அப்போ தான் அவங்க வந்து அப்பா நான் அப்பனும் அம்மாவிலேருந்து சொல்கிறேன்பா போங்கிறாரு. அதுக்கு தான் நீ வள்ளலாரா பிறந்து, அவர் வந்து இங்கே ராமலிங்கமாக தான் பிறக்கிறாரு. ராமலிங்கமாக பிறந்து வள்ளலாருங்கிற பிறப்பு நாம தான் ஜனங்க தான் வச்ச போது அவர் வள்ளலாருன்னு ஏற்றுக்கல, ராமலிங்கமாக பிறக்கிறார். அதுதான் அவர் கையெழுத்து கூட அப்பா அம்மா பேரை போட மாட்டார், சிதம்பரம் ராமலிங்கன் தான் போடுவார். சிதம்பரம் ராமலிங்கன்னாக்கா தாய் தகப்பன் வந்து சிவனும் சக்தியும் தாங்கிற அளவில் அவர் சிதம்பரம் ராமலிங்கன் தான் போடுவார். அவர் பிறந்து தான் அப்புறம் அவர் எப்படி பிறக்கிறாருன்னா, அந்த அம்மா அவங்களுடைய அம்மா வந்து அந்த ஜீவகாருண்யங்கிறது எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கும். ஒரு நாள் பெரிய ஞானி வந்து கேட்குறாரு சாப்பாடு. அவருக்கு பணிவிடை பண்ணும்போது அப்போ தான் இந்த அவர் திருநூறு கொடுக்குறாரு. உனக்கு மகனாக பிறக்கிறவன் பெரிய உலகத்துக்கு புகழ் பெற்றவனாக இருப்பான்னு திருநூறு கொடுக்குறாரு. அதுக்கு பிறந்தவர் தான் ராமலிங்கம். அவங்க தாய் தகப்பன் பேரை எங்கேயுமே போட்டிருக்க மாட்டார். அதான் சிதம்பரம் ராமலிங்கம் தான் போடுவார். அது கூட விளக்கம் கேட்குறாங்க, எங்களுக்கு தாய் தகப்பன் அவங்க தான், இவங்க ஒரு கருவிங்கிறார்.